கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளில் ஒரு நல்ல வார்த்தையின் மூலமாக உங்களை சந்திக்க என் தேவன் நல்ல வார்த்தையை என் வாயில தந்தார். உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்க கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்னாலே செல்லுகிற கர்த்தர். கர்த்தர் தாமே உங்க முன்னால, கர்த்தரே முன்ன போறார் பெரிய வெற்றியை கொடுக்க எல்லா காரியத்திலும். உபாகமம் முப்பத்தி ஒன்னாவது அதிகாரம் எட்டாவது வசனம் பாருங்க. கர்த்தர் தாமே உனக்கு முன்பாக போகிறவர், அவர் உன்னோடு இருப்பார், அவர் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை, நீ பயப்படவும் கலங்கவும் வேண்டாம். நம்ம ஒரு சர்ச்சில் லேலம், ஒரு பொருள் ஏலம் போட்டா ஒரு தரம், ரெண்டு தரம், மூன்று தரம் அப்படி சொல்லுவோம்ல. இதே போல கர்த்தர் தாமேங்கிற வார்த்தையை மூன்று முறை சொல்லியிருப்பார். மூணாவது வசனத்துல பாருங்க, தேவனாய் கர்த்தர் தாமே உங்களுக்கு முன்பாக கடந்து போவார். ஆறாவது வசனத்துல பாருங்க, கர்த்தர் தாமே உன்னுடைய கூட வருகிறார், உன்னை விட்டு விலகல, கைவிடல, பயப்படாண்டா. அப்போ எல்லாவற்றிலும் கர்த்தர் உங்க கூட வருவார். ஒரு ஆபிரகாம் மகனுக்கு எலியேசருக்கு பொன் தேட போகும்போது அவன் சொல்றான் பாருங்க, நான் வழிபடும் தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி உனக்கு இந்த பிரயாணத்தை வாய்க்க பண்ணுவார். பண்ணாரா இல்லையா? உங்க பிள்ளைகளுடைய திருமணம் கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். எசேக்கியா ராஜா அவனுடைய சாவு குறிக்கப்பட்டது. பதினைந்து வருடத்தை கூட்டி கேட்கிறான், கொடுத்தாரா இல்லையா? அதுக்காகவே ஏசாயாவை அனுப்புனாரா? இதே போல கர்த்தர் உங்களுக்கு நீடித்த ஆயுளை கொடுப்பார். உங்களுடைய பலவீனங்கள் மாற்றப்படும். கர்த்தரே வந்து உங்களுக்கு உதவி செய்வார். கவலையப்படாண்டா. இப்படி எல்லா வகையிலும். இதனால்தான் மார்க் ஒன்னு ரெண்டுல சொல்ல, இதோ ஒரு தூதனை உனக்கு முன்னே அனுப்புகிறேன், அவர் உனக்கு வழியை ஆயத்தம் பண்ணுவார். நான் சொல்றேன், உங்க தடைகளை நீக்குகிற கர்த்தர் முன்ன போறார்ல, கடந்து போறார்ல, தடை நீங்கும். கர்த்தர் முன்ன போய் உங்களுடைய காரியத்தை வாய்க்க பண்ணுவார். காரியம் வாய்க்கும், மாற்றம் இல்லை. எந்த காரியமா இருந்தாலும், பினான்ஸ் காரியமா இருந்தாலும், பிரச்சனையா போராட்டமா எதுவா இருந்தாலும் கர்த்தர் காரியத்தை வாய்க்க பண்ணுவார், உங்களுக்கு ஜெயத்தை கொடுப்பார், மாற்றம் இல்லை. ஒரு டிராவல் பண்றீங்க, சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல சொன்னார் பாருங்க, உன் வழியெல்லாம் உன்னை காக்கும்படி தூதர்கள் கட்டளை இடுவேன், உன் பாதம் கல்லில் இடராதபடி தூதர்கள் கரங்களில் ஏந்தி கொண்டு போவார்கள். இப்போ ஒரு ஃபிளைட் கிராஷ் பண்ணோம், கேட்டோம் கேட்ட கேட்டீங்க, ஒரு ஃபிளைட் கிராஷ் பண்ணப்பட்டது. அதாவது திடீரென்று அது விழுந்து நொறுங்கியது. நீங்க அப்படி இல்லை, இந்த வாக்கியத்தை கேட்கிற என்ன, இந்த வசனத்தை கேட்கிற பிள்ளைகளை நீங்க போற டூ வீலரோ ஃபோர் வீலரோ எதுவா இருந்தாலும், ட்ரெயினோ ஃபிளைட்டோ, தூதர்கள் கரங்கள்ல ஏந்திட்டு போவாங்க, சேஃபா கொண்டு போக கர்த்தரே முன்ன போவார். எங்களால தகப்பனே, ஆபத்துக்களுக்கு எங்களுக்கு இல்லாமல் எங்களுக்கு முன் செல்கிற கர்த்தர், எங்க வியாதி எங்களுக்கு வராதபடி முன் செல்கிற கர்த்தர், எங்களுடைய கடனிலிருந்து நீங்க கர்த்தர் எங்களுக்கு முன்னால வந்து எங்களுக்கு காரியத்தை வாய்க்க பண்ணுகிற கர்த்தர் ஆண்டவர் எங்களுக்கு முன்னால போய் எங்களுடைய எல்லா காரியத்திலும் எங்க முன்ன நின்று எங்களை ஆசீர்வதித்து நன்மை செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.